இந்தியாவில் சிறிய வகை ஏவுகணை தயாரிக்க பிரெஞ்சு நிறுவனமான தாலஸ் குழுமத்துடன் அதானி குழுமம் ஒப்பந்தம் போட்டுள்ளது. அதானி குழுமத்தை சேர்ந்த அதானி டிஃபென்ஸ் அண்ட் ஏரோஸ்பேஸ் நிறுவனம் பாதுகாப்புத்துறை பொருட்களின் வடிவமைப்பு, தயாரிப்பில் ஈடுபட்டு வருகின்றது. இந்நிறுவனம் இந்தியாவில் ஏவுகணை தயாரிப்பதற்காக பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த தாலஸ் குழுமத்துடன் ஒப்பந்தம் செய்துள்ளது. தாலஸ் குழுமம் வான்வெளி, பாதுகாப்பு, போக்குவரத்து மற்றும் பாதுகாப்பு துறைகளுக்கான மின்சார சாதனங்கள் மற்றும் உபகரணங்களை வடிவமைத்து தயாரித்து வருகின்றது. இந்த ஒப்பந்தம் இந்தியா மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாடு மையம் அமைப்பதற்கும் பாதுகாப்பு மற்றும் வான்வெளி துறைகளுக்கான தயாரிப்பு மற்றும் பராமரிப்பு மையங்களை அமைப்பதற்கும் உதவும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேக் இன் இந்தியா திட்டத்திற்கு இந்த ஒப்பந்தம் வலு சேர்க்கும் விதமாக அமைந்துள்ளது. இந்த ஒப்பந்தத்தின் கீழ் லேசான எடை கொண்ட 70 மில்லிமீட்டர் ஏவுகணை உருவாக்கப்படும் என்றும் 1.5 மீட்டர் முதல் 7 கிலோமீட்டர் வரை அதன் தாக்குதல் திறன் இருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இம்மாத துவக்கத்தில் உலகின் முன்னணி தொழில்நுட்ப மற்றும் பாதுகாப்பு குழுமங்களில் ஒன்றான எட்ஜ் குழுமத்துடன் அதானி டிஃபென்ஸ் ஏற்கனவே ஒரு ஒப்பந்தம் போட்டுள்ளது.